ஓம் நம சிவாய. ஆயுஷ ஹோமத்தை பற்றி பலரும் கேட்கிறார்கள். ஆயுள் பெருக்கும் ஆயுஷ் ஹோமம் என்று சொல்வார்கள். ஆயுஷ் ஹோமம் என்று சொன்னால் ஒவ்வொரு வருடமும் அவரவர் பிறந்த நட்சத்திர தினங்களில் இந்த ஆயுஷ ஹோமத்தை செய்து பூஜைகள் செய்தால் அவர்கள் ஆயுள் தீர்க்கமாக இருக்கும், உடல்நலம் இன்றி நல்லபடியாக வாழ்ந்து வருவார்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஹோமங்கள் நம் ஆன்மீக வாழ்வில் முக்கியமானவை. விருப்பங்கள் நிறைவேற, வாழ்க்கை முழுமையானதாக அமைய ரிஷிகள் உருவாக்கி கொடுத்த பொக்கிஷங்கள் தான் அவை. செல்வம் என்றால் அது வெறும் பொருட்செல்வத்தை மட்டுமே குறிக்காது. பதினாறு வகையான செல்வங்களை நம் முன்னோர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள். அவற்றில் மிக முக்கியமானது ஆயுள். எவ்வளவு செல்வமும் ஞானமும் பலமும் இருந்தாலும் தீர்க்க ஆயுள் இருந்தால்தான் அவற்றை பயன்படுத்த முடியும். அப்படி ஆயுளை விருத்தி செய்ய ரிஷிகள் உருவாக்கிய வழிபாட்டு வைபவமே ஆயுஷ் ஹோமம் என்பது. எல்லோரும் அவரவர் ஜன்ம நட்சத்திரத்தை சொல்லி ஆயுஷ் ஹோமம் செய்து கொள்வது ஆயுள் விருத்திக்கு நல்லது. அதன் மூலம் நமக்கு இருக்கும் தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவாக ஆயுஷ் ஹோமத்தை வீட்டிலோ மண்டபங்களிலோ அல்லது ஆலயத்திலோ செய்யலாம் என்றாலும் சில தலங்களில் ஆயுஷ ஹோமம் செய்வது மிகவும் விசேஷம் என்று சொல்கிறார்கள். அப்படி ஒரு தலம்தான் திருக்கடையூர் அபிராமியம்மன் திருத்தலம். ஒரு முறை அஷ்டநாகங்களான வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சன், சங்கபாலன், பதுமன் ஆகியன ஈசனை சென்று பணிந்தனர். எப்போதும் தம் கடமையில் தவறாத நாகதேவர்களை ஒன்றாக கண்ட ஈசன் மனமகிழ்ந்தார். வேண்டும் வரம் யாது எனக் கேட்டார். அதற்கு அந்த நாகங்கள் பதில் சொன்னார்கள். ஐயனே, எங்களில் ஒருவர் பாற்கடலில் பரந்தாமன் பரந்தாமனை தாங்குகிறோம். ஒருவர் உம் கழுத்திலேயே ஆபரணமாக புரள்கிறோம். ஒருவர் தேவலோக ரகசியங்களை காக்கிறார், மற்றொருவர் அம்பிகைக்கு குடையாக திகழ்கிறார்.
இருவர் தவநிதிகளை அருளவராக இருக்கிறார்கள். ஒருவர் சுபகாரியங்களுக்கு அதிபதி, ஒருவரோ இந்த பூமியை தாங்குபவர். இப்படி இந்த பிரபஞ்ச இயக்கத்தில் தங்களுக்கு எப்போதும் உதவும் எங்களுக்கு தீர்க்க ஆயுள் வேண்டும். சிரஞ்சீவிகளாக திகழ்ந்து எப்போதும் உம் சேவையில் நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு தாங்கள் அருள் பாலிக்க வேண்டும் என்று வேண்டினார். ஈசன் நாகங்களின் கோரிக்கையில் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்டார். நாகங்களே, உங்கள் கோரிக்கையை நான் வழங்க சித்தமாக உள்ளேன். அதற்கு நீங்கள் எட்டு பேரும் சேர்ந்து ஓர் புண்ணிய பூமியில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றார். நாகங்கள் மனம் மகிழ்ந்தன. சுவாமி, ஆயுள் விருத்தி பெற்ற தங்களை வழிபட உகந்த தலம் இந்த பூவுலகில் எங்கு உள்ளது என்று கேட்டன. உடனே ஈசன் பதில் சொன்னான். பாரதத்தின் தெற்கே ஒய்மா நாட்டில் நடுவே வேணுவனம் ஒன்று அமைந்துள்ளது. அந்த வனத்தில் யாம் சுயம்புமூர்த்தியாக எழுந்தருளி இருக்கிறோம். அங்கே சென்று வழிபாடு செய்யுங்கள் என்று சொல்லி ஆற்றுப்படுத்தினான். நாகங்கள் ஓம்யா நாடு சென்று அங்கே வேணுவனத்தில் சிவலிங்க மூர்த்தியை தரிசித்து சுயம்பு திருமேனியாக எழுந்தருளியிருந்த ஈசனை பூஜித்தன. சிவலிங்க திருமேனியை தொட்டு தழுவி சிவபூஜையை தொடர்ந்தன. காலம் கனிந்தது. ஈசன் காட்சி கொடுத்து அருள் பாலித்தார். நாகங்கள் கேட்ட சிரஞ்சீவி தன்மையை அருளி செய்தார். அற்புதமான இந்த ஆயுஷ ஹோமத்தில் சங்கல்பம் பிரார்த்தனை செய்து கலந்து கொண்டால் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நீங்காத ஆரோக்கியமும் கிட்டும். யமபயம் நீங்கும், செல்வ வளமும் மங்கள வாழ்வும் நிலைக்கும் என்கிறார்கள் பெரியோர்கள். ஆகவே இந்த ஆயுஷ் ஹோமத்தை ஒவ்வொருவரும் தங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்று ஒவ்வொரு வருடமும் ஆயுஷ் ஹோமத்தை செய்து தீர்க்காயுளுடன்